ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ தமிழில் பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கோம், என்ன ப்ரோ நம்ம டபிள்யூடபிள்யூ பற்றி தானே பேசுவோம். ஸோ நீ இன்னைக்கு ஆல் இன் ஒன்ல நடக்கிற டேனியல் பிரையனோட மேட்சை பற்றி போட்டிருக்கேன்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலில் ஏடபிள்யூ சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு மேட்சை ரசித்து பார்க்குறோம் அப்படின்னா அது இந்த மேட்ச் தான். நான் பார்த்த மேட்ச். ஸோ அதை பற்றி தான் நான் உங்கள்கிட்ட இன்னைக்கு பேசணும்னு வந்தேன். ஸோ எதுக்கு நான் இதை பார்த்தோம்னா, ஸோ டபிள்யூடபிள்யூலேருந்து நிறைய ரெஸ்லர்ஸ் பார்த்தீங்கன்னா ஏடபிள்யூல போய் ரெஸ்ல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இருந்தாலும் இந்த மேட்ச்சில் இருக்கிற ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, கரியர் விசஸ் சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச் தான். ஸோ இதில் DANIEL BRAYAN ஜெயிச்சாருன்னா, ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ரெஸ்லிங் கரியர்லேருந்தே போயிடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார். ஸோ அதே மக்கள் மத்தியில் ஒரு வேற லெவலில் ஒரு எதிர்பார்ப்பில் இருந்துச்சு, என்னடா DANIEL BRAYAN ரிட்டையர்ட் ஆயிடுவாரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்துல இருந்து தான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஷோவே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அதுக்காக தான் முழு ஹைப்புமே அதில் தான் இருந்துச்சு. ஸோ ஏடபிள்யூ ஓட புதிய சாம்பியனாக நம்ம DANIEL BRAYAN ஆவாரா அப்படின்னு பல தரப்புல இருந்து ஒரு எதிர்பார்ப்புகள் மத்தியில் இருந்துச்சு. ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா நான் இந்த மேட்சே பார்த்தேன். இல்லைன்னா நான் ஏடபிள்யூ மேட்ச் அவ்வளோ பார்க்க மாட்டேன். ஸோ எந்த பேப்பரியாக இருந்தாலும் சரி, நான் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா அதை எனக்கு பிடிக்காது, அதை பார்க்கவே மாட்டேன். ஏன்னா நம்ம டபிள்யூடபிள்யூ பார்த்து பழகினால நம்மளுக்கு அதெல்லாம் பிடிக்காது. ஸோ இருந்தாலும் இந்த மேட்சை பார்த்ததுக்கு ஒரு ஒர்த்தான ஒர்த்தான ஒரு மூமெண்ட் என்ன கிடச்சிச்சின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த லெவலுக்கு டபிள்யூ ஏடபிள்யூ பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா அவங்க இன்னைக்கு இந்த குவாலிட்டி ஆஃப் the மேட்சை தரமாகவே கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த இந்த வீடியோவில் நம்ம ஏடபிள்யூ ஆல் இன் ஒன் பேப்பரில் எல்லா மேட்சஸ்லேயும், அதாவது ஹைலைட்டு ஆல் இன் ஒன்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்லி ஹைலைட்டெல்லாம் பார்க்க போகிறது கிடையாது. ஒன்லி டேனியல் பிரையனுக்கும் அவருக்குமான அந்த ஒரு மேட்சை அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஸோ அதுக்காக முன்னால் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்களா, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான wrestling news and content on நோட்டிஃபிகேஷனுக்கு வரோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஏடபிள்யூவில் பா நம்ம ஏடபிள்யூ பாராட்டி ஆகணும். ஸோ அதாவது இன்றைக்கி ஒன் ஆஃப் the grandest ஸ்டேஜ்னு சொல்லலாம். அதை நம்ம ரெசில்மேனியா ஃபார்ட்டியாக கூட இந்த வருஷம் ரொம்ப சொதப்பிட்டாங்க ஸ்டேஜ் வைஸு. மற்ற இதெல்லாம் வேறு லெவலில் கிராண்டாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆல் இன் ஒன்னோட ஸ்டேஜை நீங்கள் பார்த்துருக்கணும். அப்படி சர் அந்த ரெசில்மேனியா, அதாவது ரெசில்மேனியா ஃபோர்ட்டியாக கம்பேர் பண்ண நேரம் வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா கிராண்டாக பார்த்தீங்கன்னா பண்ணியிருந்தாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம டபிள்யூடபிள்யூ இது இவங்க பீட் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம் அந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏடபிள்யூ கிராண்டான ஒரு அரேனாவை பார்த்தீங்கன்னா புக் பண்ணி அரேனாவோட டெக்கரேஷனையும் சரி பைரோவையும் சரி வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா அவங்க புக் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அந்த விதத்தில் சூப்பராக பாராட்டலாம். So keep it up. So இந்த மாதிரி அரணையும் ஒரு நல்ல ஸ்டோரி லிட்ரலாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேனியல் பிரையனுக்கும் அவருக்கும் நடந்துச்சுல அந்த மாதிரி ஸ்டோரி லைனாக வேறு லெவலில் இந்த மாதிரியெல்லாம் ஒரு நல்ல ஸ்டோரி லைனாக கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக ஏடபிள்யூஏ டபிள்யூ அடுத்த ஒரு டபிள்யூடபிள்யூ ஏடபிள்யூ வள வரோங்கிறத நான் சந்தேகமாக சொல்லலை. ஸோ இப்படி மட்டும் ஏடபிள்யூ ஒரு நல்ல வளம் வந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்ம ரெண்டு சேனலாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று டபிள்யூடபிள்யூக்கு இந்த சேனலையும், ஸோ இன்னொன்று ஏடபிள்யூக்கு நியூஸ் கூட நான் தனி சேனலையும் அஹ், அப்- இது பண்ணதுக்கு நான் தயாராக தான் இருக்கிறேன். ஸோ அது பார்த்தீங்கன்னா ஏடபிள்யூ கையில் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு அந்த ஸ்டோரி லைனை விளக்கிடுறேன். ஏன்னா ஸோ நிறைய பேருக்கு தெரியாத, நிறைய டபிள்யூ டபிள்யூ பார்ப்பீங்க. ஸோ இவன் த- ஒரு உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்கும், ஏன் இவன் இதை போட்டிருக்கான்ட்டு. ஸோ நானும் அவ்வளோவாட்ட அந்த ஸ்டோரி லைனை கவனிச்செல்லாம் பார்க்கல. ஒரு அவுட்லைனை நான் உங்களுக்கு சொல்லிவிடுறேன். ஸோ அதாவது இந்த மேட்ச் யாருக்காக நடக்குதுன்னா ஸ்வர் ஸ்ட்ரிக்லேண்ட் விசஸ் பிரையன் டேனியல்சன். இவங்க ரெண்டு பேருமே ஃபார்மர் டபிள்யூ டபிள்யூல இருந்த ரெஸ்லர்ஸ் தான். டேனியல் பிரையனை சொல்ல வேண்டாம், ஆனால் இவரை உங்களுக்கு தெரியணும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதாவது நம்ம ஹிட்ரோன்னு ஒரு டீமில் இருந்ததுல, ஸோ அதில் சைடில் ஒரு மெம்பராக ஒரு ரேப்பராக பார்த்தீங்கன்னா இவர் இருந்தார். ஸோ இவங்க ரெண்டு பேர்த்தையுமே டபிள்யூ டபிள்யூ இது பண்ணி விட்டாங்கல்ல, ஸோ விட்டாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் தான் இன்றைக்கி மேட்ச்சு. ஸோ எதனால் இவங்களுக்குள்ள மேட்சஸ்னால், ஸோ அதாவது நம்ம அதாவது அஹ், விதிமுறையை பார்த்துக்கிடுவோம். ஸோ அதாவது இப்போ ஸ்வர் ஸ்ட்ரிக்லேண்ட் பார்த்தீங்கன்னா அஹ், ஜெயிச்சார் அப்படின்னா, ஸோ இந்த பாயிண்ட் தான் முக்கியம். ஸோ அவர் ஜெயிச்சார்னா நம்ம பிரையன் டேனியல்சன் அவர் டபிள்யூ இந்த ரெஸ்லிங் கரியரை விட்டு அவர் எண்ட் ஆயிரணும். ஸோ DANIEL BRAYAN ஜெயிச்சாருன்னா, ஸோ அதாவது ஸ்வீர் ஸ்ட்ரிக்லேண்ட்ட இருக்கக்கூடிய ஏடபிள்யூ வேர்ல்டு சாம்பியன்ஷிப் பார்த்தீங்கன்னா டேனியல் பிரையன்ட்ட வந்துடும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு ரூல்ஸ் மேட்சாக பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. ஸோ இதுதான் இதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சுக்கு ஒரு பெரிய ஹைப்பு. நம்ம கூட பேசுகிற லெவலுக்கு இதுதான் ஒரு பெரிய ஹைப்பு. என்னடா டேனியல் பிரையனு, ஸோ என்னதான் வேறு கம்பெனியில் ரெசில் பண்ணாலும், ஸோ அவர் கரியர் மூமெண்ட் அப்படிங்கிறதுனால எல்லாரும் பேச தான் செய்யணும். ஸோ அதுக்காக தான் நம்ம பேசணும். ஸோ அதனால தான் நான் இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா பார்த்தேன். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கல. ஸோ அவர் ஜெயிச்சாருன்னா அவர் வந்து DANIEL BRAYAN WRESTLING CARRIERஐ விட்டு போயிடணும். ஸோ DANIEL BRAYAN ஜெயிச்சாருன்னா அவர் நியூ வேர்ல்டு ஹெவி சாம்பியன் ஆயிடுவார் ஏடபிள்யூல. ஸோ இந்த மாதிரி ஒரு ரூல்ஸில் தான் நடந்துச்சு. ஸோ இதுக்காக தான் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்துட்டு இருந்தாங்க. மேபி அதுவும் ஏ நம்ம டேனியல் பிரையனுக்கு நெக்கில் வேறு சர்ஜரி பண்ணணும்னு சொல்லி அவர் சர்ஜரி இந்த டிசம்பர் மாதம் நடக்கணும் நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ ஒரு அவர் நெக்கில் சர்ஜரி பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா ஏதோ டைம் ஆஃப் எடுக்கிறதுக்கு மேபி இந்த மேட்ச் நடத்தி ஏதாவது கொஞ்சம் டைம் ஆஃப் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எ- எதிர்பார்த்தோம். ஸோ அந்த மாதிரியெல்லாம் நிறைய இருக்கிறதுனால, அப்போ நிறைய இந்த மாதிரியெல்லாம் சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கிறதுனால, ஸோ இந்த மேட்சோட ஹைப்பு வேறு லெவலில் இருந்துச்சு. மேட்சை நிறைய பேர் எதிர்பார்த்து பார்த்தாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அவுட்லைன். ஸோ இதுக்காக தான் இந்த மேட்ச்சுக்கு இவ்வளோ ஒரு ஹைப்னஸ்ஸு. டபிள்யூ டபிள்யூ தாண்டி நான் இன்னைக்கு ஒரு கண்டென்டராக கண்டெண்டராக பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கு இதை எடுத்து பண்ணியிருக்கேன் அப்படின்னா அதுதான் ஒரு காரணம். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எதனால் இந்த இதுக்கு இவ்வளோ ஹைப் பண்ணி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரிவ்யூக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மேட்ச் ஸ்டார்ட் ஆயிடுச்சு between Swerve Strickland versus Bryan Danielson. So மேட்ச்சில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டேனியல் பிரையன் என்ட்ரா வர்றாரு. இன்னைக்கு ப்ரீ பெல்லாவும் பார்த்தீங்கன்னா அங்கே ஆலின் ஒன்றுக்கு வந்திருந்தாங்க. ஸோ அவங்க குழந்தைகளோட பார்த்தீங்கன்னா வந்திருந்தாங்க. ஸோ ஒரு ஃபேமிலி செலிப்ரேஷனோட தான் டேனியல் பிரையன் ஃபர்ஸ்ட் என்ட்ரா வர்றாரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்வீர் ஸ்ட்ரிக்லேண்ட் பார்த்தீங்கன்னா வர்றாரு. ஸோ அவர் அந்த ரேப் அந்த மாதிரியான ஒரு என்ட்ரன்ஸில் தான் பார்த்தீங்கன்னா உள்ளே வர்றாரு. ரெண்டு பேரும் ஃபார்மர் டபிள்யூ டபிள்யூல இருந்த ரெஸ்லர்ஸு. ஸோ ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல அடிச்சுக்கிறாங்க. வேற லெவல் மேட்ச்சு, மேட்ச் குவாலிட்டி எப்பா தரமாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஏடபிள்யூ நல்ல மேட்ச் கொடுப்பாங்க. ஆனால் ஸ்டோரி லைன் தான் அவங்களுக்கு எடுபடாது. ஸோ ஆனால் மேட்சஸ் நம்ம குறைய சொல்ல முடியாது. ரெண்டு பேருமே வேற லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணாங்க. ஏடபிள்யூ தரமாக பண்ணி வச்சுருந்தாங்க ஸ்கிரிப்டெல்லாம். ஸோ மேட்ச் பார்த்தீங்கன்னா தரமாகவே போகுது. எந்த லெவலில் தரம்னா ஒரு மேட்ச் ஸ்டார்ட் ஆனால் கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம டே அவர் நம்ம சுரேஷ் ஸ்ரீக்லாண்டுக்கு கூட ஒருத்தர் இருப்பார். ஸோ அவர் வந்து அந்த மணி இருக்குல்ல, ஸோ அதை எடுத்து நம்ம DANIEL BRYANோட மண்டையில் அடிச்சுடுவார். ஸோ மேட்ச் ஸ்டார்ட் பண்ண கொஞ்ச நேரத்துலேயே நம்ம DANIEL BRYANோட மண்டை பொழந்துடும். ஸோ இருந்தாலும் நம்ம W W எப்படி பண்ணுவாங்கன்னா மொதல் மேட்ச் நல்லா கொண்டு போவாங்க. அடுத்து ஒரு கிளைமேக்ஸ் சீனில் நம்ம ஒரு ரெஸ்லருக்கு ஏதாவது ரத்தம் வராத மாதிரி காமிச்சிட்டாங்க அப்படின்னா மேட்ச் கொஞ்ச நேரத்துலேயே முடிஞ்சிடும். ஆனால் நம்ம அந்த கதையெல்லாம் நம்ம ஏடபிள்யூட்ட நடக்குது. நம்ம ஏடபிள்யூல ரத்தம் வந்ததுக்கப்புறம் தான் மேட்சே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகும். அந்த லெவலுக்கு தான் பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஆன் the fire பார்த்தீங்கன்னா இட இட ப்ரீபெல்லாம் குழந்தைகளெல்லாம் காமிச்சிருந்தாங்க. ஸோ ஃபேன்ஸோட எஸ் மூமெண்ட்டெல்லாம் வேறு லெவல்லலாம் சேர் மூமெண்ட்லாம் இருந்துச்சு, தரமாக இருந்துச்சு. இந்த மேட்சை நீங்கள் யாராவது பார்க்க அப்படின்னா கண்டிப்பாக, அதாவது டபிள்யூ டபிள்யூ ஃபேன்ஸுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன், கண்டிப்பாக இந்த மேட்சை நீங்கள் பாருங்கள். தரமாக, அதாவது நம்ம ஒருத்தர் தப்பு பண்ணுறாங்கன்னா அதை சுட்டி காமிக்கலாம். ஓ அந்த அதே ஆள் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வேறு லெவலில் கொடுத்துருந்தாரு அப்படின்னா நம்ம அதை பாராட்டி ஆகணும். அதுதான் என்னோட வேலை. ஸோ அந்த வகையில் நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்ல இதாக தான் கொண்டு வந்திருக்கேன். தரமாக உங்களை டிசப்பாயின்ட் பண்ண வைக்க மாட்டேன். கண்டிப்பாக ஹைலைட்ஸ் அடிச்சாவது பாருங்கள். மேட்ச்சு தரமாகவே இருக்குது. ஸோ அப்படி போயிட்டு இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே நிறைய ரத்தம்லாம் வந்துச்சு. மேட்ச் ரெண்டு பேருமே தரமாக கொண்டு போனாங்க. ஒரு கட்டத்தில் இந்த ஸ்பிரிட் ஸ்ட்ரிக்லாண்ட் இருக்கார்ல, ஸோ அவரெல்லாம் டபிள்யூ டபிள்யூ திறமை இல்லை, இவங்களெல்லாம் யூஸ் பண்ண முடியாதுன்னு நினச்சி தான் தூக்கி போட்டாங்க. ஆனால் ஏடபிள்யூக்கு இவரை எவ்வளோ தூரம் யூஸ் பண்ணான்னு தெரியுது. கண்டிப்பாக நானே வேறு லெவலில் இதாகிட்டேன். டபிள்யூ டபிள்யூல காமெடி பீஸாக இருந்தால் நீங்களாடா பார்த்தீங்கன்னா இப்போ ஏடபிள்யூ வேர்ல்டு சாம்பியன் நினச்சேன். லிட்ரலாக பார்த்தீங்கன்னா DANIEL BRAYAN எப்படிப்பட்டவர்னு தெரியும். அவரே கல அதாவது அவரே இந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு மூமெண்ட்டை கிரியேட் பண்ணார் அப்படின்னா ஸோ அதுக்கு காரணம் அவரோட ஆப்போனன்ட் ஸ்விர் ஸ்ட்ரிக்லாண்டு தான். ஸோ டபிள்யூ டபிள்யூ தூக்கி போட்ட அவர் தான். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பலமாக இருந்ததுனால தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த மேட்சும் தரமாக இருந்துச்சு. ஸோ ஸ்டோரி லைனுமே தரமாக இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் ஏடபிள்யூ நல்லா தெரியுது. பட் கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் ஸ்டோரி லைனில் கான்சென்ட்ரேட் பண்ணாங்கன்னா தரமாகவே இருக்கும். ஸோ அந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா மேட்ச் தரமாக போகுது. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம DANIEL BRAYAN தோக்கிற மாதிரியெல்லாம் வந்துச்சு. ஸோ இருந்தாலும் கிக் அவுட் பண்ணுற மூமெண்ட்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. கிக் அவுட் பண்ண உடனே ஃபேன்ஸ் எல்லாம் எஸ் எஸ் எஸ்ன்னு வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ ரத்த கரையோட பார்த்தீங்கன்னா விளையாடிட்டு இருப்பார். ஸோ ஃபைனல் கிளைமேக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம DANIEL BRAYAN, அதாவது நான் அவ்வளோவாட்டு அங்கே பார்க்க மாட்டேன்ல. ஸோ DANIEL BRYANுக்கு உதவி பண்ணுறதுக்கு ஏதோ ஒரு ரெஸ்லர் பார்த்தீங்கன்னா பின்னுக்கு இருந்து வந்து ஸோ சுரிக் ஷிர்லாண்டோட டீம் மெம்பரை பார்த்தீங்கன்னா அடிச்சு அந்த மாதிரி டிஸ்ட்ராக்ஷன் பண்ணுவார். ஸோ இதை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா பிரையன் டேனியல்சன் பார்த்தீங்கன்னா அவரை சப்மிஷன் மூலயமா க்ளீனாக கூட பீட் பண்ணியிருக்க மாதிரி சப்மிஷன் மூலயமா அந்த மேட்சை வின் பண்ணி ஸோ ஒரு கிராண்டஸ்டான ஒரு செலிப்ரேஷன் கொடுப்பாரு. ஸோ ப்ரீபல்லா குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு ஸ்டேஜுக்குள்ளே வந்து ஸோ வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா செலிப்ரேஷன் பண்ணிட்டு போகிறது மாதிரியான ஒரு விஷயத்தை காமிச்சாங்க. தரமாகவே இருந்துச்சு இந்த மேட்ச். யாராவது மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஆல் இன் போட்டு பிரையன் டேனியல்சனுக்கும் ஸ்வீக் ஷில்லாண்டுக்கும் ஸோ அவங்களுக்கான ஹைலைட்டை போட்டு பாருங்கள். மேட்ச் தரமான மேட்ச்சு. ஸோ யாருமே மிஸ் பண்ணிடுறாங்க.
ஸோ அதுதான் சொல்லேன். ஸோ ஸ்டோரி லைனும் ஒரு மூமெண்ட்டு கொடுக்கணும்னா இந்த மாதிரி கொடுக்கணும். இதை இப்போ ஏடபிள்யூக்கு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இதில் இருந்து ஒரு விஷயம் நம்மளுக்கு தெளிவாக தெரிஞ்சிடுச்சு. நம்ம DANIEL BRAYAN நியூ ஏடபிள்யூவோட வேர்ல்டு ஹெவி சாம்பியன் ஆகிட்டார். ஸோ அது மட்டும் இல்லாமல் அவரோட கரியரை அவர் காப்பாற்றிக்கிட்டாரு. ஸோ இன்னும் நம்ம DANIEL BRAYAN ரெசல் பண்ண போகிறாரு. ஸோ அப்போ அவர் இன்ஜுரியில் இருந்தார் ப்ரோ, நெக் இன்ஜுரி சர்ஜரின்னு எப்போ பண்ணுவார், டிசம்பர் மாதம் பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அதுக்கு ஏதாவது அவர் டைம் ஆஃப் ஏதாவது எடுப்பார். ஸோ அது அந்த டைமில் ஏடபிள்யூ ஏதாவது சொல்லுவாங்க. ஸோ அப்படி ஏதாவது கிடச்சுன்னா நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதில் நம்ம DANIEL BRAYAN இதை ப்ரூவ் பண்ணிட்டாரா? அடுத்ததாக ஒருத்தர் ப்ரூவ் பண்ணியிருக்கிறாரு. அது வேற யாரும் இல்லை, நம்ம ஸ்வீ ஸ்ட்ரிக்லாண்ட் தான். ஸோ டபிள்யூ டபிள்யூ வந்து அவரை ஒரு ஹிட்ரோன்னு சொல்லி அவரை கொஞ்சம் மொக்க பண்ணி, ஸோ அது மட்டும் இல்லாமல் வேறு என்ன செய்யனே தெரியாமல் பார்த்தீங்கன்னா அவரை ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. ஸோ இப்போ அவர் அங்கே ஏடபிள்யூல ஒரு வளம் வந்து, ஸோ நானும் ஒரு ஆள் தான் அப்படிங்கிறத இப்போ டபிள்யூ டபிள்யூக்கு செருப்பால் அடித்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் உணர்த்தி இருக்கிறாரு. என்ன ப்ரோ இப்படி சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ லிட்ரலாக நிறைய திறமையானவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ இப்படி தான் விட்றாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நான் ஒரு ரெஸ்லிங் கண்டென்ட் போடக்கூடிய டபிள்யூ டபிள்யூ பற்றி போடுறவனே ஏடபிள்யூ வச்சு போடுற லெவலுக்கு பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துட்டாங்க ஏடபிள்யூ. ஸோ அது அந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்கான மேட்ச் நல்லா ஒர்த்தாயிடுச்சு. எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி எதிர்பார்த்து பார்த்தோமா எதிர்பார்த்தோம். ஸோ அந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா. ஸோ அதில் தான் நிற்குது, அது உங்களோட திறமை. ஸோ இது டபிள்யூ டபிள்யூ புரிஞ்சுவிடணும். ஸோ அடுத்ததாக ஒருத்தரை நம்ம thanks பண்ணி ஆகணும். ஸோ அது யாருன்னா வேறு யாரும் இல்லை, நம்ம டோனிகான் தான். ஸோ யோ நீ வேறு லெவல் யா, உனக்கும் உங்களோட மண்டையிலே மூளை இருக்குது. நம்ம சேனல்லே நான் வந்து ஒன்றை தாறுமாறாக கிழிச்சி எடுத்திருக்கேன். அந்த அளவுக்கு உன்னை நான் கேவலமாக பேசியிருக்கேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நீ இந்த மேட்சை இந்த ஒரு மேட்சில் நீ நிற்கிறாயா, எங்களையே உன்னை பற்றி பேச வச்சுட்ட பற்றியா. ஸோ அந்த லெவலில் வேறு லெவல்யா. ஸோ இந்த மாதிரி நீ எல்லா இதையும் உன் வாயையும் அடக்கிக்கிட்டு மற்ற கம்பெனியை பற்றி பேசாமல் உன் கம்பெனியை நீ இந்த மாதிரி ஸ்டோரி லைன் கொடுத்து இந்த மாதிரி மூமெண்ட்டை கொடுத்து வேறு லெவலில் மேட்சை கொடுத்தியானா, ஸோ அடுத்த டபிள்யூ டபிள்யூ நீ தான்யா. ஸோ அதை கொண்டு வர்றது உன் கையில் தான் இருக்குது. உன் மரியாதையை நீயே கெடுத்துக்கிடாத. ஸோ ஃபஸ்ட் டைமாக என் சேனலில் ஒன்றை பாராட்டி பேசியிருக்கேன். ஸோ இதுக்கு மேலே பேசுகிறதும் பேசுகிறதும் உன் கையில் தான் இருக்குது. ஸோ உன்னை பாராட்டிக்கிறேன். ஸோ வேறு யாரை பற்றி பேசுகிறேன்னா வேறு யாரையும் பற்றி பேசுறேன்னா வீடியோ ரொம்ப லென்த் ஆகிடுச்சு. ஸோ இந்த வீடியோவை அதாவது அந்த மேட்சை பார்த்துற நீங்கள் யாராவது பார்த்துருக்கீங்க அப்படின்னா, ஸோ அந்த மேட்சை பார்த்துக்கிட்டு ஸோ அந்த மேட்ச் எப்படி இருந்துச்சு சொல்லி கமெண்ட் கீழே லீவ் பண்ணி விடுங்க. ஸோ நம்ம சேனல் நிலமை ரொம்ப பாதாளத்தில் போயிடுச்சு. ஸோ சப்ஸ்கிரைபரும் வர மாட்டேங்குது, வியூஸும் போக மாட்டேங்குது, என்ன காரணம்னு தெரில. So keep supporting. So thank you so much.